பழமொழி உண்டு அந்த காலத்தில் கத்து கொடுத்த வண்டியே குத்து உரச காமிக்கிறது நாளைக்கு மதுரை மைதானத்தில் வந்து சண்டை போடுவா இவர் கைகாலாம் உதறது யாருக்கு நான் கத்து தானடா கொடுத்த ஏங்கிட்டயே சண்டைக்கு வரையடா நான் எப்படா உங்கள்ட்ட சண்டைக்கு வர முடியும் அப்படின்னு அழுதார் நேரா போய் சொக்கநாத பெருமான போய் விண்ணப்பம் செய்தார் அவன் சொன்னா நீ சண்டைக்கு தோற்று விட்டால் உன் மனைவியை நான் எடுத்துக்கொண்டு செல்லுவேன் இப்படி இருக்கு ஏப்பா இது நியாயமா சொக்கனே சாமி பார்த்தார் தன் குருநாதன் மாதிரியே சுவாமி வேஷம் போட்டு யாருமே கண்டுபிடிக்காத ஒரு வித்தையை விட்டு கையிலே வாழை எடுத்தான் இதுதானே என்னுடைய மனைவியை தொட்ட கை என்று கையை வெட்டினான் சொக்கராஜ் இதுதானே என் மனைவியினுடைய கண்ணை பார்த்தது என்று கண்ணை குத்தினான் சொக்கநாதன் இதுதானே என்னுடைய மனைவியை பார்த்து வேசி என்று சொன்னது என்று அவனுடைய அறுத்தான் சொக்கநாதன் இதுதானே என் மனைவியை நினைத்தது என்று நெஞ்சிலே குத்தினான் அவன் அங்கத்தை எல்லாம்